வணக்கம் எனவே பேசுவோம் நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க இப்படி ஒழுங்கப்படி ஒழுங்கப்படி சொல்லி கொடுத்த மாதிரியாச்சு பேசு இப்படி பள்ளிக்கு போகாத ஒவ்வொரு பெற்றோரும் ஆசிரியர் தான் ஒரு குழந்தைக்கு சொல்லி கொடுக்கறது ரொம்ப கஷ்டங்க பாருங்க நீங்களே பாருங்க பஞ்சார விட்டு பஞ்சார விட்டு நடந்து குஞ்சு குஞ்சு தண்ணு പഞ്ചാര വിറ്റു നടന്ന് കുഞ്ചു പഞ്ചാര വിറ്റു കുഞ്ഞു നടന്നു നടന്ന് കുഞ്ചു നടന്ന് കുഞ്ഞു ആ പഞ്ചാര വിറ്റു നടന്ന് കുഞ്ചു പഞ്ചാര വിറ്റു അന്ന് കൊളന്ത അതുക്ക് തിരിപ്പി சொல்றത കേളുങ്ങ എന്നാടാ നമ്മ വന്ന മുടിയോ പഞ്ചാര വിറ്റു കുഞ്ഞു നടന്നു നടന്ന് കുഞ്ചു നടന്ന് കുഞ്ചു പഞ്ചാര വിറ്റു നടന്ന് കുഞ്ചു പഞ്ചാര വിറ്റു കുഞ്ഞു നടന്നു ഈ കൊളന്ത சொல்கிறத மட்டும் திருப்பி சொல்லு குட்டி சாத்தா மாதிரி பண்ணாத இப்படி எல்லாத்தோட வீட்லயும் குழந்தைங்க ஏதோ ஒரு விஷயத்த திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அது என்ன விஷயம்னு புரிஞ்சுக்க முடியலிங்க குழந்தைங்க ஒரு விஷயத்த மனசுக்குள்ள போட்டு அதுதான் சரி அப்படின்னு பேசுறாங்க அப்படித்தான் நினைக்கிறேன் பாப்பா அது என்னன்னு சொல்லு தங்காம வீக்கும் குஞ்சு அன்னும் எனதருமை பெற்றோர்களே தயவு செஞ்சு இந்த மாதிரி குழந்தைங்க கிட்ட கோவப்படாதீங்க உங்களுக்கு எல்லாம் இந்த குழந்தை தான் தப்புன்னு தோணுது எவ்வளவு தடவை சொன்னாலும் திருப்பி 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 ஒரே விஷயத்த ஒரே மாதிரி பேசிட்டு இருக்குது ஏன் அந்த குழந்தைய குட்டி சாத்தானு சொன்ன அப்படின்னு நினைக்கிறீங்களா ஆட உண்மையாலுமே இங்க ஒரு குட்டி சாத்தான இருக்குதுங்க மாடல்ல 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 தம்பி மாடு அல்ல அப்படின்னு எழுதல மாடல்ல மாடல்லனா மாடல்லன்னு தான் பார்த்தோம் மாடுன்னு அர்த்தம் கிடையாது பத்து வருஷமா சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம் பஞ்சார விட்டு மாடல்ல பஞ்சார விட்டு மாடல்ல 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 அந்த குட்டி சாத்தா இல்ல அந்த பெரிய சாத்தா என்ன சொல்லுதுன்னு கேளுங்க கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற இவை தமிழ் மறை கற்பிக்குது மாடு மாடல்ல செல்வம் ஆடு மாடும் மாடு கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை கல்விதான் மாடுனனுக்கு சிறந்த செல்வம் ஆனால் மாடும் நம் செல்வம் யாரு நம்முடைய மூதாதை வல்லுவ பெருமகனார் கெட்டப் அப் மாறுது பேக்ராப் மாறுது ட்ரெஸ் மாறுது காலங்களும் மாறுது இப்ப போய் அந்த குழந்தைகிட்ட பஞ்சார விட்டு நடந்து கொஞ்சம் அப்படின்னு சொல்லுங்கன்னா அது அப்படியே சொல்லும் ஆனா பதினஞ்சு வருஷம் ஆச்சுங்க இவனுக்கு இன்னுமே கேடில் விழிச்செல்வம் மாடல்ல ஏ மாடு தடி மாடு கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு நீ மாடு மேய்க்க போறதுக்காக இவன் எப்ப மாடை பத்தி பேசினாலும் இந்த கேடை பத்தியும் சேர்த்தே தான் பேசுறான் அப்புறம் என்ன திட்டுறதுக்கு வரைஞ்சு கட்டிட்டு வர தற்கொலை முன்னங்களா தம்பிகளா உங்ககிட்டதான் சொல்றேன் என்ன திட்டுறதெல்லாம் ஒரு வாரமா இருக்கட்டும் அது ஏத்துக்கிற ஆனா இந்த மாடல்ல கொண்டு போய் அந்த மாடு கிட்ட உங்க அண்ணன் உங்க அண்ணன் மாடு கிட்ட அந்த தடி மாடு கிட்ட எடை எடை செல்ற பையலே பத்து வருஷமா ஒரே பையப்பி திருப்பி திருப்பி சொல்றியடா மாத்தி சொல்லு உன்னால நாங்களும் தலை நிமிர்ந்து நடக்க முடியல ஒத்த திருக்குறள் அந்த ஒத்த திருக்குறளுக்கு நீ மனப்பாடம் பண்ணதுதான் பொருள்னு பத்து வருஷமா மாத்தாம ஏண்டா பேசிட்டு இருக்க அழகரின் உரை

கல்வி மனிதனுக்கு செல்வம் ஆனால் மாடும் நம் செல்வம் என்று பாடுகிறார் கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை என்று நமது வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மறைமொழியில் கல்விதான் மானுடனுக்கு செல்வம் ஆனால் மாடும் நம் செல்வங்கள் என்பதை வலியுறுத்தி பாடுகிறார் இது ஒரு ட்ரையல் தாங்க இன்னும் நூறு வீடியோக்கு மேல இதே மாதிரி மாடு மாடு மாடுன்னு சொல்லி இருக்குது ஆனா இவன் பையன் மட்டும் ஸ்கூலுக்கு போய் கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல அப்படிங்கறதுக்கான கொஞ்சம் கூட சொன்னா யாராவது இத சொன்னா உடனே என்ன திட்டம் வர தம்பிகளே உங்களுக்காச்சும் அறிவு இருக்கான்னு யோசிப்பாருங்க உங்களுக்கு இருந்தா நீங்களே சொல்லுவீங்களே தான் அவன் ஒரு வாசிப்பு பண்ண வரைக்கும் பெரியார் பெரியார்னு பேசிட்டு இருந்தீங்க அவன் மறுவாசிப்பு பண்ண அடுத்த நொடி நீங்களும் பெரியாரா சொரியாரான்னு கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க ஏன்னா உங்களுக்கு சுயாரி வந்த இடத்துல இருந்துதான் நீங்களே கேள்வி அவங்க கிட்ட கேட்டிருப்பீங்க ஏன்னா நீ மேடை ஏற வரைக்கும் பெரியாரு உனக்கு பணம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அவரு சொரியாராயிருவாரா தமிழ் சனியன் அப்படின்னு பெரியார் ஒரு தடவை தான் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாரு அதை நீங்க ஒரு தடவை வாசிக்கிறீங்க அப்போ தமிழ்ல வெறும் பக்தி இலக்கியங்கள் தான் இப்ப இருக்கு அது அறிவியல் கூட இணையவே இல்ல அதனால தமிழ சனியன்னு சொல்லிட்டாரு அறிவியல் தமிழுக்குள்ள வந்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு அவரு சொன்னாருங்கிறத படிச்சுட்டீங்க இத போய் மறுவாசிப்பு பண்ணப்போ உங்களுக்கு என்ன புரிஞ்சுது அந்த அடிமை பக்தி இலக்கியத்தையும் மறுவாசிப்பு பண்ணீங்களா இல்லை பெரியார் சொன்னதை மட்டும்தான் மறுவாசிப்பு பண்ணிங்களா நீங்கள் தற்கொலைங்கிறதுனால தான் உங்கள் அண்ணன் என்ன சொன்னாலும் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வளைஞ்சிக்கிட்டு வர்றீங்க இந்த மாடலில் வச்சு கொஞ்சம் போய் மாற்ற சொல்லுங்கப்பா இது சரி பாலியல் குற்றம் நடந்துட்டா வாய் கூட திறக்காத ஆளுங்க தானே நீங்கள் ஏன்னா உங்கள் அண்ணன் தான் முன்னத்தியராக முன்னாடி நிற்கிறாரு உங்கள் அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணி பாதிக்கப்பட்டவங்களையே தப்பாக பேசுகிற ஆளுங்கள்ல நீங்கள் போங்க போங்க பஞ்சார விட்டு நடன்னு குஞ்சு அதை குழந்தையே மாத்திக்கிட்டாங்க நீங்க எப்ப மாடல்லங்கிறத மாடல்லன்னு சொல்லி திருத்திக்க போறீங்க மாடுகளே மாடுகளே உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்குது மாடுகளே பத்தாம் தேதி இந்த மாடு உங்களை எல்லாம் பார்க்க வருதாமா அதாவது மாடல்லன்னா மாடுதா அப்படின்னு சொல்ற இந்த மாடு உங்களை பார்க்க வருதாமா அப்ப நீங்க அவனுக்கு சொல்லி புரிய வைங்க வள்ளுவர் சொன்ன மாடல்ல நாங்க இல்ல நாங்க பஞ்சார விட்டு மாடு நாங்க வேற செல்வோம் ஆனா கல்விதான் முதன்மையான செல்வம்னு வேற கருத்து சொல்லி இருக்கிறாரு அது இந்த பத்து வருஷமா உனக்கு விளங்கவே இல்ல பெரியார பத்தி மறுவாசிப்பு ஒழுங்கா ஒரு உருப்படியா பண்ணு உடனே இத நான் சொன்னேன்னு போய் சொல்லி தப்பிச்சுக்க வேணாம் நீங்களே போய் சொல்லுங்கன்னு தான் சொல்ற ஏன்னா உங்க அண்ணன் ஒரு வாசிப்ப ஒழுக்கமா சொன்னாதா நீங்க அதை அப்படியே எடுத்து வாந்தி எடுக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும் உங்க நல்லதுக்காக தான் தற்குரீஸ் உங்களோட நல்லதுக்கு அதாவது என்ன ஸ்ரீமதி மாதிரியான தோடர்களை வாயில வந்ததெல்லாம் சொல்லி திட்டுற உங்களுக்காக தான் நான் சொல்றேன் நீங்க மாடல்ல மாடு மாதிரியே சில்ற பையனுக்கு எல்லாமே காசு தான் காசு கொடுத்தா என்ன வேணாலும் பேசுவான் ஆனா தற்கொலைகளா நீங்க உங்க கையில இருக்கிற அவங்க அவ கொடுத்துட்டு அவன் சொல்றதெல்லாம் அப்படியே எடுத்து தப்பு தப்பா பேசுறீங்களே கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு சொல்லுங்க மாடுதான் இல்ல மாடல்ல மாடல்ல மற்றையவை நேத்தே சொன்ன மாட மாளிகை மாடப்புறா இந்த மாதிரி நம்ம தமிழ் மொழியில மாட நிறைய இருக்கு கமண்ட்ல கூட நாலஞ்சு மாட்டை போட்டு விடுங்க இந்த மாடுக்கு புரியற மாதிரி நம்ம எல்லாம் இத்தனை பேசினாலும் இத்தனை அறிவுரை சொன்னாலும் அந்த தற்கொலைங்க அந்த மாடு கிட்ட போய் பேசுவாங்க நினைக்கிறீங்க பேசணும் பேச வைப்போம் அதனால பேசுவோம் எனவே பேசுவோம் நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க நன்றி வணக்கம்